ஹலோ மக்களே, BIRUNTHARAJAGOPALAN YouTube சேனலில் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறோம். இந்த இடம் என்னடா இது ஒரே குறுக்கு வழி பாதையாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்துட்ருக்கேன். இந்த பாருங்கள், இவங்க தான் நிவாசினி. என்ன செய்றீங்க? ஆ? என்ன செய்றீங்க நிவாசினி? எதுவும் இல்லையா?
இது எங்கள் ஊரில் தண்ணி எடுக்கிற இடம். கிட்டத்தட்ட 250 பேர் வந்து இந்த தண்ணி எடுக்கக்கூடிய இடத்துலேருந்து தண்ணீர் எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, காலையில் ஒரு தரம், ஈவினிங் ஒரு தரம் தான் தண்ணி வரும். இங்கேருந்து தான் அந்த தண்ணியை வந்து எடுக்கிறாங்க.
இந்த ரோடு தானே?
இல்லைன்னா பூஜ்ஜியம் 46694 போயிட்டு அங்க ஒரு அழகான கியூட்டான போஸ்டர் இருக்கு. அந்த போஸ்டருக்கு கீழே உங்களோட பதில்கள் எல்லாம் போட்டுட்டு வரலாம். இது நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் உங்கள் ஆர்ஜி ஷியானி.
இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு உங்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது இந்த இடம் தான். எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா இருந்தால், 90s kids எல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஒரு விஷயத்தை செய்திருப்போம். இப்போது அந்த விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம், ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த கூட்டாஞ்சோறு ஆக்குற பழக்கம் வந்து இன்றைக்கி இல்லாமே போன ஒரு விஷயமாகி மாறிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தனியாக நம்ம எல்லாமே இருக்க பழகிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்ல போனால் ஃபோன், மொபைல் ஃபோன் வந்தது. அதுலேயே நம்ம வந்து எங்களோட காலத்தையெல்லாம் கழிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் இல்லாமல் ஒரு நாளைக்கு இப்படி கிராமப்புறத்தில் வாழ்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த குட்டி பசங்களோட சேர்ந்து இந்த வீடியோவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களோட கூட்டாஞ்சோறு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் சேர்ந்து நிறைய வீட்டில் இருந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்து ஒவ்வொரு சமைக்கிறதுக்கான தேவையான பொருட்கள்லாம் கொண்டு வந்து சமைச்சு எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் ரொம்ப நல்லாயிருக்கு.
சரி, இன்னைக்கு கூட்டாஞ்சோறு ஆக்குன மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது புகழ்ச்சி.
ஹலோ, வணக்கம் புகழ்தேவன்.
அப்படியே போயிட போறேன்.
வாடா.
இவன் நீ கூப்பிட்டா வருவானா? தம்பி, இவன் நீ கூப்பிட்டா வருவானா?
வெக்கப்படாம.
Rice, chicken.
இங்கிட்டு வாங்க, இன்னொருத்தர் இருந்தாரு, அந்த குட்டி பையன் தம்பியை கூப்பிடுங்க.
ஏ பிந்து, வாடா.
சொல்லுடா, நாங்களாம் சேர்ந்து தான் சமைக்கிறோம்.
தம்பி.
சிக்கனு தான் வைக்கிறோம்.
நாங்களா சேர்ந்து தான் சமைக்கிறோம். ரைஸும் சிக்கனும் வைக்கிறோம்.
அவர் இன்னொரு பையன் இருந்தாரு, அவர் கூப்பிடுங்க.
பிந்து, வா.
பிந்து.
வா, டீ கதா கொஞ்சம் கதா. நாங்க
காவேரி அக்காவோட பொண்ணு பேர் என்ன?
திவா.
ஆ, திவா வந்து இப்போ இது முதல்ல இருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன இருக்குன்னு தெரியல.
தூள்.
கடைசியா இருக்காது பாருங்க.
அவங்க தான் ஆள்.
எங்க அந்த தான் சொன்னேனே. இதெல்லாம் இப்ப என்ன? சோறு வதக்கின்றதுல இன்னொரு தாச்சு இருக்கா, அப்ப வதக்கி போட. அத்தனை தாச்சு இருக்கு. யாருக்கு இவங்களுக்கெல்லாம் சோறு இல்லை.
யாருக்கு? நான் சும்மா எனக்கு என் சேனலுக்கு யூடியூப் வீடியோ எடுக்க தான் வந்தேன் நான்.
கொடுத்தா அப்பங்களே சோறு.
ஆ, சரி, போதும், வாங்க. சோறை இப்ப கொஞ்சம்
வரட்டும்.
திபாஷ்னி, திபாஷ்னி யாரு?
திவாசினியா?
திவாஷ்னி யாரு? நீங்களா? அந்த பொண்ணு பேரு?
திவாசினி.
திவாஷினியா? திவாஷினி, கொஞ்சம் முகத்தை கொஞ்சம் காட்டுங்களேன் திவாஷினி. இந்த இவங்க தான் முதல்ல சொன்ன எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த ஆள்.
இதோ பாரு, அடுப்பு எங்க இருக்கு, இது எங்க இருக்கு? ஐயோ, இது புது அடுப்பு போல பெருசா.
சரி. Thank you. <laughs>